எடுத்து கோரு கடகடன்னு.
ஏய், கிளாப் பண்ணுங்க. கிளாப் யாரா?
சீக்கிரம் கோரு. ஜமீமா சீக்கிரம் கோரு. ஆ, திகழ்விழி தான் நல்லா கோக்குது. அடுத்தது ஆ கயரா சீக்கிரம். என்ன கயரா அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வரைக்கும் எடுத்துருது.
அதை ஏதோ கோத்துருச்சு.
ஆ
இது கயிறு அப்படியே இருக்குது.
கயரா இந்த பக்கம் இருந்தால் அந்த பக்கம் எடுக்குது. சீக்கிரம் கயரா கோத்து விடு.
கோத்ததே எந்திரிச்சு கயிறு.
சீக்கிரம் கோரு, கடகடன்னு கோரு. கிருத்விகா சீக்கிரம் கோத்துட்டியா? சீக்கிரம் கோரு. யார் ஃபஸ்ட்டு கோக்குறான்னு பார்க்கணும். திகழ்விழி கோத்துக்க. இன்னும் எடுத்து நூல்லாம் இருக்கே, எடுத்து கோத்து விடு. ம் ஜமீமா சீக்கிரம் கோரு. கயரா என்ன பண்ணுற கவனிக்கிற, எடுத்து கோத்து விடு. இதோ வரேன் சுகன், சுகன் வரேன். கோத்து முடிச்சிங்களா? முடிச்சிட்டியா? கயரா சீக்கிரம் கோத்து முடி.
அதுதானே ஏதோ கோக்குது.
ஆ ஏதோ ஒன்று ஒரு பக்கம் வந்தது, திருப்பி சரி பண்ணி கோத்துருச்சு.
கயிறா தான் ஒன்றும் தெரியல.
ம் ம்
ஆ, உள்ள விடு கயிறா. உள்ள விட்டு போரு. இடைவெளி போட்டுச்சு போலீங்க.
ஆ திகழ்விழி கோத்துருச்சு, பகீரதி கோத்துருச்சு. ஜெமிமா கூட ஏதோ மாற்றி கீத்தி வச்சு கோத்துட்டுதே. கிருத்திகா அது மாதிரி கிருத்திகா, ஆமாம் கிருத்திகா கூட கோத்துக்குது. கயரா நீ தான் இன்னும் கோக்கல பாரு, நீ தான் ஸ்லோவாக இருக்க. சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக கோரு.
அங்க பாரு, அவங்க என்ன கோத்துருக்காங்க பாரு.
ஆ நல்லா ஃபாஸ்ட்டாக கோரு விறுவிறுன்னு.
ஆ, அதை விடு, அதையும் விட்டு
எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணுங்க.
அதையும் விட்டு போரு. ஏய்,
அட்சயராஜ் நல்லா ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. கோத்துறீங்களா? கிருத்திவிகா ஏதோ கண்ணாம்பினானாவது கோத்து வச்சிருக்கு.
இந்த பக்கம் இழு, கீழே இழு.
என்ன கயரா என்னமோ அதுக்கு போட்டு கட்டு கட்டி வச்சிருக்க.
ஆ, அப்புறம் இங்கே கீழே இருக்கு பாரு. ஆ, அதை எடுத்து கோரு, மறுபடியும் கோரு. ஆ, இழுத்துட்டு கோரு.
சீக்கிரம் ஃபாஸ்டா.
கோரு கோரு. கிருத்திகா கோரு எடுத்து.
கிருத்விகா நீ உக்காந்துக்க, அதில் உக்காந்துக்க.
உட்காந்து பண்ணு, உட்காரு. ஆ, உட்காந்து பண்ணு.
ஆ திகழ்விழி மட்டும்தான் இது பண்ணியிருக்கு.
கையில் எடுத்து கோரு, ஓட்டையில விடு. ஆ,
சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க.
கையில் எடுத்துக்கோ, ஓட்டை உள்ள விட்டு. கையில் எடுத்து கீழே இழு.
Thigazhvizhi first, Bhagirathi second.